இந்த எஸ்எஸ்கேவோட ஆட்டத்தை எல்லாத்தையுமே அடக்கி கடைசியில் இப்போது ஜெயிலில் கொண்டு போய் வந்து போட்டது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்ஷாயினி எப்படி எஸ்எஸ்கேவை வெளியே கொண்டு வரது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி எதனா ஒரு கேஸில் உள்ளே போனால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு அதை கொடுத்துட்டு இதை கொடுத்துட்டு இவங்க வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இப்போ மட்டும் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா கௌதம் ரெண்டு பேரும் சேர்ந்து உண்மையிலேயே எஸ்எஸ்கேவை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சரி ஓகே, இங்கே ஜெயிலுக்கு அனுப்புனது கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா பிரியாணி போடுறேன் அப்படின்ற பேரில் சாப்பிட விடாமல், அதாவது சாப்பிடாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை பட்டினி இருக்க வச்சது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டு எல்லாத்தையுமே, அதாவது இவர் தட்டை கழுவி இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது, இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு போட்டிருந்த கைதிங்களோட அந்த தட்டை வந்து பார்த்தீங்கன்னா கழுவ வச்சது. இப்படி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து செஞ்சாங்க. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. டேய் கௌதம், உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அமிச்சு நீயும் உன் பொண்டாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக அங்கே இருந்துட்டு இருப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான். அதாவது எஸ்எஸ்கேவுக்கு தெரியாது கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெத்த மகன், அதாவது நம்மளோட மகன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இதுக்கப்புறம் தான் அந்த ஒரு விஷயமும் தெரிய வரப்போகுது. அதே மாதிரி தாக்ஷாயினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரேஷ் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் வந்து அதாவது இது எடுக்கிறாங்க, அவங்க புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பூமி பூஜையெல்லாம் போட்டு மிகப்பெரிய லெவலுக்கு வந்து போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தையும் முறியடிக்கிறதுக்கு இப்போது அதாவது அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இந்த பிஸ்னஸை நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தாக்ஷாயினி அடுத்தடுத்த பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டா. அந்த ஒரு விஷயத்தை தான் கார்த்திகிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் வந்து சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதி கிட்ட வந்து போய் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை பற்றின பேச பேச்சுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிடுது. கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது கௌதம்க்கு எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பான்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது எப்படி ஃபீல் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சாச்சு. அதாவது நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டு தான் உள்ளே வராங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் ரேவதியும் கௌதமை பார்த்து அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏ அதாவது நீங்கள் சொல்கிறது உண்மையா, எஸ்எஸ்கே தான் என்னை பெத்தவனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது ஏதோ அரையும் குறையுமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு முதல்ல கேட்டுச்சு. கடைசியில் இந்த விஷயத்தை பற்றி தீர விசாரிக்கும் போது தான் நம்ம கௌதமுக்கு உண்மையே தெரிய வருது. நீங்கள் இப்போ உண்மையை சொல்ல போகிறீங்களா இல்லையாம்மா, நான் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இப்போது எஸ்எஸ்கேவை பற்றின பேச்சுக்கள் வருது, எஸ்எஸ்கேவை பற்றி பேசினாலே நீங்கள் எரிஞ்சு விழுறீங்க, ஒருவேளை அந்த எஸ்எஸ்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் ரேவதிக்கும் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருதுன்னு முழிச்சிட்டு வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. கௌதம் நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் சொல்கிறதையும் கேட்காம நம்ம கௌதம் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணுமா, அது யாராக இருந்தாலும் சரி, என் என் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கேடு கெட்டவனாக இருந்தாலும் சரி, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக மறைக்கிறீங்க, எத்தனையோ நாள் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், இன்னைக்கு தான் ஃபைனல், இன்னைக்கு நீங்கள் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், உங்களை பார்க்கறதுக்கும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரேவதி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ரேவதிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதுக்கு மேலே வேற வழி இல்லை இலக்கியா, நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும். நம்ம உண்மையை சொல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக கௌதமோட மனசு இன்னும் புண்படும். ஏன்னா அவன் ஏற்கனவே தன்னோட அப்பா யார், தன்னோட அம்மா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தான். இப்போ நான் தான் அவன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா அப்பா யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக நம்ம ஜ ரேவதியும் இலக்கியாவும் இருந்துட்டு உன்னை அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னை ஏமாற்றிட்டு போனவன் வேறு யாரும் கிடையாது கௌதம், இந்த எஸ்எஸ்கே தான் என்னை வந்து இப்போ என்ன நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏமாற்றிட்டு போயிட்டான். இப்போது அவனுக்கு பிறந்த மகன் தான் நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இது உண்மையிலேயே நம்ம கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய இடியாக தான் வந்து விழப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அதாவது தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது நம்ம கௌதமை பொறுத்தளவுக்கு ஓகே நல்ல விஷயம்தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த எஸ்எஸ்கே எந்த அளவுக்கு கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமுக்கு நல்லாவே தெரியும். இப்போது நம்ம ரேவதி தான் வந்து அதாவது ரேவதியோட புருஷன் அதாவது தன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியறதுக்கு முன்னாடியே இங்கே இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அழிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரெண்டு பேருக்கும் நடுவில் நிறைய போட்டிகள்லாம் இருந்துச்சு. நம்ம கௌதம் போட்டியை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எஸ்எஸ்கே தான் அது எல்லாத்தையுமே பொறாமையாக பார்த்து கடைசியில் பகையை வளர்த்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த எஸ்எஸ்கே அதாவது எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே இந்த கேடு கெட்டவன் தான் என்னோட அப்பாவா, எனக்கு இந்த உயிரே வேணாம், நான் எதுக்காக இனிமேல் உயிரோடு இருக்கணும், அதாவது இவன் வந்து இப்போ என்ன தன்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கௌதம் ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. எதுக்காகம்மா என்னை வந்து இப்போ என்ன வளர்த்தீங்க, எதுக்காக வந்து இப்போ என்ன என்னை வந்து என்ன நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னை கொன்று இருக்கலாம்ல, இப்படி ஒரு அயோக்கியனுக்கு எதுக்காக நீங்கள் வந்து இப்போ என்ன பொண்டாட்டியாக இருக்கணும், எதுக்காக நான் பிள்ளையாக இருக்கணும், இதுக்கு மேலே இந்த உயிர் இருக்குது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி இவர் பாட்டுக்கு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிடறாரு. இதை கேட்டதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா இருந்துட்டு என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உயிர் கொடுத்துருந்தாலுமே கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி ஜானகி அத்தை வெங்கட்ராமன் மாமா அவங்களோட புள்ள தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கேவோட குணத்தில் உங்ககிட்ட ஒரு பெர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ஒரு துளி அளவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குணமே இல்லை. உங்களோட குணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம அதாவது ஜானகி அத்தை வெங்கட்ராமன் மாமா இவங்களோட தான், அவங்க ரத் அவங்க ரத்தம் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க, அவங்களோட ரத்தம் மட்டும்தான் ஓடுது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கௌதமை கன்வின்ஸ் பண்ணி ஆகணும். ஆனால் என்ன சொன்னாலுமே கன்வின்ஸ் ஆகவே மாட்டேங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் இப்படி நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாரோ வந்து பார்த்தீங்கன்னா என் அப்பா ஏதோ அதாவது ரொம்ப ஏழையாக இருப்பார் அப்படி இப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமானவன் எனக்கு அப்பனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் இதை எங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா நான் யாரோட மகன் அப்படின்னு சொல் அதாவது என்னோடய அப்பா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நான் வந்து எல்லா இடத்துலையும் யோசிச்சுட்டு இருந்தேன், இவங்களா இருப்பாங்களா அவங்களா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் எதுக்காக இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கும் போது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, என்னதான் உங்கள் அப்பாவே இருந்தாலுமே கூட, அதாவது உங்கள் உங்களுக்கு உயிர் கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவாகவே இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எதையுமே யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அப்பனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புள்ள தான் பாட கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த ஒரு பழமொழி நம் உங்கள் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒர்க் அவுட் ஆக போகுது, அது உண்மையாக போகுது. அதாவது எஸ்எஸ்கேவை நல்லவராக மாற்ற வேண்டியது நம்மளோட கடமை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எஸ்எஸ்கே திருந்து வரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சலி எப்படியோ அப்படி தான் எஸ்எஸ்கேவும் இருந்துட்டு இருப்பார். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் நம்ம ரேவதியை பற்றியும் ரேவதி அதாவது தன்னோட மகனை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவோட மனசுக்குள்ளே இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் நான் அதுக்கு சென்ட்ரலில் நடந்த நிறைய விஷயங்களால் இது எல்லாத்தையுமே குழி தோண்டி புதைச்சிட்டு இப்போது ரேவதியும் அவங்க மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் பார்த்தா கொல்லணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தார். இப்போ அடுத்தடுத்து பிரச்சனைகள் பெருசாக போகுது. ஒரு பக்கம் நம்ம கௌதமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பா கூட தான் மோத போகிறோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப வந்து இதில் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறது தெரியாமல் தவறுதல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வழிக்கு வந்துட்டுருக்காரு. அதாவது என்ன தான் தாக்ஷாயினி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாலுமே கூட இப்போ நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட மனசை மாற்ற தான் போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சீக்கிரமாக நம்ம கௌதம், அதுக்கப்புறம் ரேவதி, நம்ம எஸ்எஸ்கே மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக மாற தான் போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.